ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நான் உன்னை தேடி வந்த காரணம் கேட்பாயா? இல்லை நேரமில்லை என்று தள்ளிவிட்டு போவாயா? விதி உன்னிடத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த நிமிடத்தை நீ எனக்காக ஒதுக்காமல் தள்ளிவிட்டு போனாய் என்றால் விதியை வெல்ல முடியாது என் பிள்ளையே. உன்னை சுற்றி ஆயிரம் உறவுகள் உயிராக இருந்தாலும் சரி, உனக்கு உதவிக்கரம் நீட்ட யாரும் வருவதில்லை தங்கமே. ஆபத்து நேரங்களிலும் எங்கே உன்னை சந்தித்தால் உதவிகள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைத்து தள்ளி நின்று வேடிக்கைதான் பார்ப்பார்கள். அதே நேரத்தில் நீ சந்தோஷமாக இருந்தால் உன்னோடு உறவாடி உன் அருகில் வந்து சிரித்து மகிழ்ந்திருப்பார்கள். கஷ்ட காலங்களில் விலகி நிற்கும் இந்த உறவுகள் உனக்கு தேவைதானா? சொந்தங்கள் என்று ஏன் இன்னும் அவர்கள் பின்னால் சென்று சென்று உன் வாழ்வின் இன்ப நாட்களை இழந்து கொண்டிருக்கிறாய்? நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்று தெரிந்துவிட்டால் அதற்கு ஏற்றபடி நடக்க வேண்டியதுதானே. எல்லோரும் சரியில்லை என்று உன் மனம் சொன்னாலும் உறவுகள் வேண்டும் என்று இழுத்து வைத்துக் கொண்டிருந்தால் உன் நிம்மதிகள் தொலையத்தான் செய்யும். தங்கமே, சோதித்து பார்க்க நீ தயாரா? உனக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும் தீராத கவலைகள், தீராத சோகங்கள், பல இக்கட்டான சூழ்நிலை என்று ஆயிரம் இருந்தாலும் உன்னுடைய அலைபேசியில் எத்தனை எண்கள் இருக்கிறது? இருக்கும் எண்ணில் ஒரு எண்ணிற்கு அழைப்பு விடுத்து உதவி கேட்டுப்பார். யார் வந்து நிற்கிறார்கள் என்பது அப்போது உனக்கு புரியும். தங்கமே, உன்னிடத்தில் ஒன்றும் இல்லை என்று தெரிந்தால் உறவுகள் இங்கே தூரமாகிவிடும். இருந்தால்தான் உறவுகள், இல்லை என்றால் அனாதையாகத்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கும் வருத்தங்கள் எனக்கு தெரியும் தங்கமே. மேலும் மேலும் நீ துன்பத்திற்கு ஆளாகக்கூடாது என்றுதான் உன்னை தேடி வருகிறேன். ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உன் சொந்தங்கள் உன்னை தள்ளிவிடப் போகிறது என்பதை உனக்கு தெரியப்படுத்தத்தான் வந்தேன். நீ இன்னும் வெகுளியாக இருந்து எங்கோ நடக்க வேண்டிய அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொள்ளாதே என்று சொல்லத்தான் வந்தேன்.
சில உறவுகள் எங்கோ நடக்க வேண்டிய சில கெட்ட காரியங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று தீர்மானித்து செயல்பட்டு வருகிறார்கள் சிரித்த முகத்தோடு. அந்த சிரிப்பை பார்த்து ஏமாந்து விடாதே. அன்பு பிள்ளையே, இதை எச்சரித்து போகலாம் என்றுதான் வந்தேன். விளைவுகள் அதிகமான வலியை கொடுக்கும். அந்த வலியை உன்னால் தாங்க முடியாது என்பதை உணர்த்தத்தான் வந்தேன். உன் மனதில் இருக்கும் கேள்விகள் அத்தனைக்கும் நான் விடை தருவேன். நீ பொறுமையாக இருந்தால். உன்னிடத்தில் இருக்கும் அவசரத்தை விட்டுவிடு. அவசர குணம் உன்னை எந்த இடத்தில் நிறுத்தி வைக்கும் என்பது தெரியாமல் நீ அனைத்து விஷயங்களிலும் அவசரப்பட்டு வருகிறாய். பொறுமை வேண்டும் உனக்கு. அந்த பொறுமை இல்லை என்றால் நிற்கக்கூடாத இடத்தில் உன்னை நிற்க வைத்து வேடிக்கை பார்க்க தயாராக இருக்கும் சில உறவுகளுக்கு முன்னால் தலை குனிந்து நிற்பாய். அது இருக்கக்கூடாது என்று உன் அன்னை கூறுகிறேன். தைரியமாக என்னை மனதில் நினைத்து கொண்டு பொறுமையாக எல்லா விஷயங்களிலும் செயல்படு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நான் சொன்ன தேதிக்குள் உன் வாழ்க்கையில் ஒன்று நடக்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறார்கள் சில உறவுகள். அதை நடத்திவிடக்கூடாது என்று நான் என் போராட்டத்தை தொடங்கி இருக்கிறேன். என் போராட்டம் நல்ல முடிவுக்கு வந்து உன் வாழ்க்கைக்கு நல்ல முடிவு கிடைக்க உன் கையில் இருக்கும் காணிக்கையை எனக்கு செலுத்தி உன்னுடைய நம்பிக்கையை எனக்கு தெரியப்படுத்து. ஓம் சக்தி. நன்றி.